சம்முட்டு எடுத்து நம்மளை அடிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் சொல்றான். இப்போ இதெல்லாம் முடிஞ்சாச்சு, பழைய கதை பேசியாச்சு. மூசா நபி இப்படி செஞ்சாங்க, மூட்டை மட பயலுவ. ஈசா நபி சமுதாயம் இப்படி செஞ்சது, கிறுக்கு பயலுவ. ரசூல்லா காலத்துல யூதர்கள் இப்படி செஞ்சாங்க, கேன பசங்க. நாம யாரு தெரியுமா? நம்ம யாரு தெரியுமா? ரொம்ப பெரிய டுபாக்கூர் நாம தான். எல்லாம் சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, துன்புறுத்தும் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய வியாபாரத்தை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா? டே அப்பா, உங்களுக்கு அடி விழுவாம இருக்கிறதுக்கு ஒரு டீலிங் இப்போ நம்ம பேசிக்கலாமா? ஃப்ரெஷ்ஷாக சொல்றான். ரெண்டாயிரத்தி இருபதுல வாழ்றவங்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாழ்றீங்களே, நமக்குள்ள ஒரு டீலிங் வரலாமா? ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் பிஸ்னஸ். அல்ல சொல்றான், உங்கள் பொருள்களாலும் உங்கள் உயிர்களாலும் ஜிஹாத் செய்யுங்க. நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருப்பால் இருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்ததாம். அல்ல என்ன வார்த்தை பயன்படுத்துறான்? என்ன வார்த்தை பயன்படுத்துறான்? வேதனையிலிருந்து காப் தப்பிக்கிறதுக்கு ஒரு டீலிங். இதை விட்டா வேற டீலிங் இல்லைங்கிறது புரியுதா இல்லையா? இணை வைக்கவில்லை என்றால் வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் சொன்னானா? ஒரு வசனத்தை வச்சு குர்ஆனுடைய எல்லா அஹ்காமையும் உடைக்க போறீங்களா?